மழை வருது.
இல்ல இடி இடிக்குது.
மழை வந்துச்சு.
குழந்தை பாவம் வெக்கப்படுது. அண்ணா சிரிச்சிரு தம்பி, சிரிச்சிரு தம்பி.
சிரிச்சிரு சிரிச்சிரு. டா சாமி குக்கர்ல இருந்து விசில் எடுத்துரு.
அம்மா அம்மா பண்ணிருந்தாங்க. எங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க.
அண்ணா மிதுன் அல்ல விதுன்.
விதுன் விதுன் சொல்லு, விதுன்.
பறக்கும் முத்த உங்களுக்கு தராங்களாம் பட்டுக்குட்டி. நீ முத்தா கொடுத்துரு, நீ முத்தா கொடுத்துரு.
நீ சொல்லி நீ சொல்லி நீ சொல்லி நீ சொல்லி நீ சொல்லி நீ சொல்லி அவ சொல்லி அவ்வா.
அப்புறம்
நந்தாக்காவுக்கு
அவ சொல்லு.
ஊசி போடலான்னு ஒரு வாரமா விட்டு விட்டு நைட்ல மட்டும் வந்துச்சு.
அவ்வா.
நேற்று
ம் கண்ணடிச்சிரு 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 கண்ணடிச்சிரு. ஏய் கண்ணடிச்சிரு கண்ணடிச்சிரு கண்ணடி கண்ணடி.
விதுன். Correct correct correct.
ஏம்மா
சாமி இவங்க தங்கச்சி தான் உனக்கு, சின்ன பொண்ணு தான். அது பாப்பா கை சத்தனம்.
அவளுக்கு 23.
தங்க பாப்பாக்கு 23 தான் ஆகுது. நான் எங்க மாமா பிள்ளை, இது அவங்க பையன்.
வைங்க வைங்க.
ஹாய் பண்ண, ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
எதுக்கு
நல்லா இருக்கீங்களா? கேளு கேளு இதுங்க கேளு. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க?
இங்க பாரு
பாருங்க, காலைல வந்தது பாருங்க.
அண்ணா, குட்டி பாப்பா, உன் அடிமைக்கு, உன் சிரிப்புக்கு நான் அடிமை. வேற உனக்கு அடிமை ஒருத்தவங்க இருக்காங்க துபாயில. ஹாய் பண்ண, ஹாய் ஹாய் மாமா.
சொல்லு, நீ சொல்லு. மாமா சொல்லு, மாமா மாமா என்ன பண்றீங்கன்னு கேளு.
மாமா சொல்லு, மாமா மாமா கேளு, மாமா.
என்ன என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு, கேளு, என்னன்னு கேளு, கேளு, என்ன என்னங்கன்னு கேளு.
அவங்க பரம்பரை நெட்டி அப்படிதான்க்கா.
ஐ ஐ ஐ.
விஜய் பயங்கரமா சைஸ் அடிப்பாங்க. இப்பவே கண்ணடிக்கிறாங்க.
மாமா கூப்பிடு, மாமா ஹாய் மாமா.
மாமா சொல்லு, மாமா சொல்லு. மாமா என்ன பண்றீங்க? அம்மா.
சாப்பிட்டாச்சான்னு கேளு மாமாவை.
ஐ ஐ ஐ.
அவங்க தான் இங்க இருக்காங்க.
சாப்பிட்டாச்சான்னு கேளு மாமாவை. சாப்பிட்டீங்களான்னு கேளு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
மம்மம் மம்மம்.
மம்மம் சாப்பிட்டாச்சான்னு கேளு.
மம்மம் சொல்லிடு, மம்மம் சொல்லிடு, மம்மம் சொல்லிடு. ஐ ஐ ஐ ஐ ஐ. கடிச்சு உதறி. ஐயோ அம்மா பல்லு. ஐயோ அம்மா.
விதுன் நீ என்ன சாப்பிட்டேன்னு கேக்குறாங்க மாமா. சொல்லு, ஆப்பு சாப்பிட்டேன்னு சொல்லிடு.
மம்மம் சொல்லிடு, மம்மம் மம்மம். ஐ மம்மம் சொல்லிடு மாமாட்ட.
இங்க ஒரு மாமா பேசுறான் கேளு.
யார் மாமா? இரு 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 இரு.
ஐயோ முடிய புடிச்சு இழுக்கிறான் பாரு.
சரி இங்க பாரு, யார் மாமா உங்க? யார் மாமா?
யாரு மாமா அது?
யார் மாமா?
தங்க சொல்லிடு, யாரு மாமா?
சோ புடுங்கிட்டே இருக்கிறான்டா.
யாரு மாமா அது?
யார் மாமா அது? சொல்லிடு.
உங்க மாமாவா?
யார் மாமா? இங்க பாரு, யார் மாமா? அவங்க எங்க மாமா.
உங்க மாமாவா?
எங்க மாமா. யார் மாமா? எங்க மாமா. நீ சொல்லு, நீ சொல்லு.
விஜயண்ணா நீங்க பாருங்க, அவங்க மாமாவா? சொல்லிடு, யாரு மாமா?
யார் மாமா? யார் மாமா? விஜய்
விஜய் அண்ணா உங்க பேரு சொல்றான்.
விஜய்.
நீ சொல்லிடு. விஜய் விஜய்
விஜய் அண்ணா அங்க பாருங்க, பேர் சொல்றான் விஜய்ன்னு. விஜய் சொல்லிரு.
விஜய் வாங்க சொல்லிடு. விஜய் வாங்க. என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னக்கா போயிட்டு வந்தீங்களா போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
கேளு. ஆ போயிட்டு வந்துட்டேன்.
அண்ணா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
அதான் அப்புறமா 6 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. 6 மணிக்கு. ஆ போ.
ஐயோ என் மருமகன் எவ்வளவு சிரிப்பு பாரு மாமாக்கு.
அவ சொல்லு, அவ சொல்லு, முத்த சொல்லு, முத்த சொல்லிடு மாமா. ஐயோ இந்த பையன் என்ன மூடி பிச்சுக்கிட்டே இருக்கு.
எங்க மாமாக்கு முத்தா கொடுத்துரு.
அவ சொல்லு, அவ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
பிளைன் கிஸ் கொடு, பறக்கும் முத்தம். அப்பதான் துபாய்க்கு போவோம்.
அவ்வளோ கப்பலம் போட்டு
அது சோப்பு
இங்க பாருக்குள்ள இந்த பையன்.
அண்ணா மாமாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் பெட்ல வச்சிருக்காங்க இதோ பள்ளிப்பாளையத்துல. அதனால எல்லாரும் மாமாவுக்காக வெயிட்டிங் வெளியே.
இங்க பாரு.
மாமா பேசு. ஹாய்
ஹாய் சொல்லு மாமா, சொல்லு மாமா.
நேத்து போறதுக்குள்ள மழை
மாமா, சாக்லேட் தராங்க உனக்கு.
ஹாய் ஹாய் சொல்லு.
வந்துருச்சுங்களா? நேத்து போறதுக்குள்ள மழை வந்துருச்சா?
ஹாய்.
இல்ல இல்ல, நாங்க போனதுக்கு அப்புறம் தான் தூறல் போட்டுச்சு.
ஓடிட்டு இருக்கிறாங்க பாரு.
ஏய் மாமா சாக்லேட் கொண்டு வராங்க, இங்க பாரு, பாத்துக்கோ மாமாவை.
இங்க பாரு, இங்க பாரு, முட்டை கொண்டு வராங்க. யார் மாமா?
சாக்லேட்டு யார் மாமா அது?
யார் மாமா? யார் மாமா?
விஜய். விஜய் சொல்லு.
எங்க மாமா? எங்க மாமா?
ஐயோ உங்க மாமாவா?
யார் மாமா? யார் மாமா சொல்லு.
அண்ணா நீங்க அவங்க மாமாவா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா. சரி.